இந்திய மிஷனரி இயக்கங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வில்லியம் கேரி. இவர் பதினெட்டாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான கிறிஸ்தவ மிஷனரி மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஆவார். இவரை பற்றி சில தொகுப்புகள் இந்த ஆடியோ தொகுப்பில் காணலாம். வில்லியம் கேரி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி எட்வர்ட் கேரி மற்றும் எலிசபெத் கேரி அவர்களுக்கு மகனாக பிறந்தார். வில்லியமுக்கு சிறு வயதிலேயே சுற்றுச்சூழல் மீது அதிக ஆவல் இருந்தது. இவருக்கு செடி கொடிகள், பூச்சி வகைகள், சிறு விலங்குகள் ஆகியவற்றை வளர்க்கும் பழக்கம் அவரிடத்தில் இருந்தது. இவர் ஒரு செயலை விடாமுயற்சியுடன் செய்யும் சிந்தனை உள்ளவராம். தனது பனிரெண்டு வயதில் குடும்ப பொருளாதார நெருக்கடி காரணமாக அவர் தனது படிப்பை பாதியில் விட்டுவிட்டு சிறிய செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் உதவியாளராக சேர்ந்தார் வில்லியம் கேரி. இவர் ஒரு சிறந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த இவர் ஆலயத்தில் பாடல் குழுவில் இடம்பெற்றவர். ஆனாலும் இவர் கிறிஸ்துவை முழுமையாக அறியவில்லை. இவர் ஆன்மீகத்தில் ஈடுபாடற்றவராகவே இருந்தார். தன்னுடன் வேலை செய்து வந்த சக பணியாளராக பணியாற்றிய ஜான் ஒர்க் மூலமாக இயேசுவை பற்றி அறிந்த இவர் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இயேசுவிற்காக அர்ப்பணித்தார். வில்லியம் கேரி செருப்பு தைக்கும் பணியில் இருக்கும்போது எப்பொழுதும் அவர் கையில் ஏதாவது ஒரு புத்தகத்தை வாசித்து கொண்டிருக்கும் திறனை உள்ளவர். இவர் Greek, Latin, French, Italy, Hebrew ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். இவர் ஹீப்ரு மொழியை மாத்திரம் கற்றுக்கொள்ள தினமும் பதினைந்து கிலோமீட்டர் நடக்கவும் அஞ்சவில்லை. கேப்டன் ஹூக் கடற்பயணங்கள் என்ற புத்தகத்தை அறிந்த வில்லியம் கேரி தென்கடல் மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். இவர் ஒரு பெரிய உலக படத்தை தனது வீட்டின் சுவற்றில் ஒட்டி வைத்து தினமும் அந்த இனத்திற்காகவும் அந்த ஜனத்திற்காகவும் ஜெபித்து வந்தார். இதனால் அவரது உள்ளத்தில் இயேசுவை பற்றி அறியாத மக்களை குறித்த பாரம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பாப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டி என்ற ஊழியத்தை ஆரம்பித்தார் வில்லியம் கேரி. பாப்டிஸ்ட் சபை உதவி போதகர்களுக்கு ஆண்டு நிறைவு கூட்டத்திற்காக செய்தி கொடுக்க வந்த வில்லியம் கேரி ஏசாயா ஐம்பத்தி இரண்டு இரண்டு மூன்று வசனத்தை ஆதாரமாக கொண்டு தேவனிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள், தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்யுங்கள் என்று பிரசங்கித்தார். இந்தியாவில் ஊழியம் செய்ய தம்மை அர்ப்பணித்த வில்லியம் கேரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி குடும்பத்துடன் கப்பல் ஏறி நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியில் கொல்கத்தாவில் வந்து இறங்கினார். அவரோடு அவர் மனைவியும் நான்கு பிள்ளைகளும் வந்திறங்கினர். தனது கடற்பயணத்திலேயே வங்காள மொழியை கற்க ஆரம்பித்தார் வில்லியம் கேரி. தனது முப்பத்தி மூன்று வயதில் இந்தியாவிற்கு வந்த வில்லியம்க்கும் அவரது குடும்பத்திற்கும் வித்தியாசமான உணவு பழக்கம், அதிக வெப்பம் மற்றும் பண பற்றாக்குறை, புதிய வாழ்க்கை சூழல் போன்ற அனைத்துமே கடினமாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் அவருடைய குழந்தைகளை ஒன்றோடு ஒன்றாக இழந்தார் வில்லியம் கேரி. தன்னுடைய குழந்தைகளின் இழப்பை தாங்க முடியாத எலிசபெத் கேரிக்கு மனநலம் பாதிக்கப்பட்டது.
ஆனாலும் வில்லியம் கேரி தன்னுடைய மனைவியை பாதுகாத்து வந்தார். அது மாத்திரமல்லாமல் தேவனுக்காகவும் ஊழியம் செய்து வந்தார். அவருடைய ஐந்து வயது மகனான பீட்டரை இழந்தபோது புதைக்குழி வெட்டக்கூட யாரும் வராததால் அவர் தன்னுடைய சொந்த கையாலே தன்னுடைய சொந்த மகனுக்கு புதைக்குழி வெட்டி அந்த மகனை தகனம் செய்தார். சில வருடங்கள் கழித்து அவருடைய மனைவியையும் அவர் இழந்தார் வில்லியம் கேரி. ஆனாலும் அவர் எந்த சூழ்நிலையிலும் மனமடைவடையாமல் தேவன் தன்னை எதற்கு அழைத்தாரோ அந்த அழைப்பில் உறுதியாக இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஒரு இளம் மிஷனரி குழு வில்லியமுடன் ஊழியம் செய்ய முற்பட்டனர். அவர்களுடன் இணைந்து வில்லியம் கேரி அதிக உத்வேகத்துடன் ஊழியம் செய்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத வேளையில் ஒரு துயர சம்பவம் நடந்தது. ஒரு மாலை பொழுதிலேயே அவர் மொழிபெயர்த்து வைத்திருந்த அனைத்தும் தீக்கரையாயின. எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த தீயை அணைக்க முடியவில்லை. ஆனாலும் மனம் தளராத வில்லியம் கேரி ஒரு புதிய உத்வேகத்துடன் மீண்டும் பல மொழிகளில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். ஆயிரத்தி எண்ணூறில் செராம்பூரில் ஒரு வேதாகம பல்கலைக்கழகத்தை நிறுவினார் வில்லியம் கேரி. ஆயிரத்தி எண்ணூறிலேயே புதிய ஏற்பாட்டை முழுவதையும் வங்காள மொழிகளில் மொழிபெயர்த்து முடித்தார் வில்லியம் கேரி. இவர் புதிய ஏற்பாட்டை நாற்பதற்கு மேலான மொழிகளிலும் முழு வேதாகமத்தை இருபதுக்கு மேலான மொழிகளிலும் மொழிபெயர்த்து முடித்தார் வில்லியம். இவர் பைபிளை ஹிந்தி, பெங்காலி மற்றும் ஆசிய மொழிகளில் மொழிபெயர்த்தார். இந்திய மொழிகளில் பைபிளை முழு வடிவத்தை முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் வில்லியம் கேரி. அது மாத்திரம் அல்லாமல் உடன்கட்டை ஏறுதல் மற்றும் உயிர் பலிக்காக குழந்தைகளை கங்கை நதியில் பலி செலுத்துவதை தடுத்து நிறுத்த இவரே அரும்பாடுபட்டார். இந்த கொடிய பாடுகளை தடுத்து நிறுத்த இவரே முக்கிய காரணமாக இருந்தார். பென்னிங் பிரபாஸ் கவர்னர் ஜெனரலாக இருந்தபோது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சதி என்கிற உடன்கட்டை ஏறுதலுக்கு தடை விதித்தது. இந்த தடை விதித்தலுக்கு இவரே முக்கிய காரணமாக இருந்தார். இவ்வளவு காரியம் அவர் ஆண்டவருக்காக செய்து வந்தும் கொஞ்சம் கூட பெருமை பாராட்டாமல் தன்னை முழுமையாக தாழ்த்தினார். இவர் நாற்பத்தி ஒரு ஆண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்தியாவிற்காக செலவிட்ட இவர் ஒரு முறை கூட தனது தாய்நாடான இங்கிலாந்திற்கு அவர் செல்லவில்லை. தான் வாழ்ந்த நாளெல்லாம் மக்களுக்காகவே ஊழியம் செய்து வந்தார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதியில் தான் மிகவும் நேசித்த இந்தியாவிலேயே கிறிஸ்துவுக்குள் மகிமையில் பிரவேசித்தார் வில்லியம் கேரி. வில்லியம் கேரி கூறிய முக்கிய வார்த்தைகளில் ஒன்று உங்களுக்காக: தேவனிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள், தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்யுங்கள். இவர் தான் வாழ்ந்த நாளெல்லாம் தேவனுக்காகவே பெரிய காரியங்களை செய்து வந்தார்.